அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீனுக்கு ஸ்கூல் இருக்கா, அதுக்காக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி குட்டி தோசையும் அஃப்ரீனோட ஃபேவரட் கார சட்னியும் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு அடுப்பில் எப்பயும் போல் டீயை போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் மாவு இருந்துச்சுல, கொஞ்சம் நேரம் எடுத்து வெளியில் வைக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் வச்சுட்டேன். தக்காளி சட்னி எப்பயும் நான் செய்வேல, அதே மாதிரி தான் பூண்டு, வெங்காயம், வரமிளகா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சோம்னா நம்ம தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ பாப்பாவை தூக்கி தொட்டியில் போடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னை சிஸ்டராக நினைக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதில் ஒரு சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க, நஜிமான்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் ஞாபகம் இருந்தனால உங்கள் பேர் சொல்லிட்டேன். இன்ஷால்லா வந்துட்டு எல்லோரும் பேரையும் ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks, எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. மாஷா அல்லாஹ், எனக்கு இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அல்ஹம்துலில்லா. ஒரு சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க, பாப்பாவுக்கு வந்துட்டு மைதா பிரெட் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட் பிரெட் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்னா அதுதான் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விட போகிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார சட்னி, தக்காளி சட்னி ரெண்டும் ஒன்று தான். கொஞ்சம் மிளகா அதிகமாக போட்டோம்னா கொஞ்சம் காரமாக ஸ்பைசியாக இருக்கும். பாப்பா சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக போடுவேன். நல்லா வதங்கிருச்சு, அதை ஆறட்டும்னு விட்டாச்சு. எப்பயும் போல் நெய்யை ஊற்றி பாப்பா குட்டி குட்டியாக தோசை ஊற்றியாச்சு. இது இந்த மாதிரி குட்டி தோசை வந்துட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த கார சட்னியோட கம்பேர் பண்ணி சாப்பிடும் போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இப்போ எப்பயும் போல் லஞ்ச் பேக்கில் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி பண்ணுற சுட்டித்தனத்தெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க. நிறைய பேருக்கு பாப்பா பிறக்க லேட் ஆகும், அதனால வந்துட்டு அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது அப்செட்டாக இருப்பாங்கல்ல, அவங்களாம் நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க, நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது உண்மையாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அந்த குழந்தை இல்லாத வழி பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது சொல்லவே முடியாது. எங்கள் வீட்டில் கூட எங்கள் அண்ணனுக்கு எயிட் இயர்ஸ் கழிச்சு தான் பாப்பா பிறந்துச்சு. அது வரைக்கும் எங்கள் மச்சியுமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? ஒரு ஃபங்க்ஷன் போனால் அவாய்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் கூட அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு யாருக்குமே வரவே கூடாது. எல்லாம் வந்துட்டு அவங்க எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு ஃபங்க்ஷன் போகும்போது நிறைய யோசிப்பாங்க, நம்ம போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. என்னோடய அம்மாவுமே நிறையா ஃபீல் பண்ணுவாங்க, எங்கேயாவது போயிட்டா யாராவது கேட்பாங்களோ, எப்படி உங்கள் மகனுக்கு பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப நக்கலாக கேட்குறவங்களும் இருப்பாங்க, நம்ம மேலே பாசமாக கேட்குறவங்களும் இருப்பாங்க. அதை ஃபேஸ் பண்ண தெரியாமல் எங்கள் அம்மாலாம் வந்து அழுதுருக்காங்க. ஏதாவது பண்ணான்னு வைங்களேன், நம்மளை தான் டார்கெட் பண்ணி பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற எல்லாருக்குமே புரியும். மோஸ்ட்லி வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். கடவுளுக்கு தெரியும் நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
சரி,
அக்காவும் தங்கச்சியும் வந்துட்டு பாய் பாய் சொல்லிட்டு வழி அனுப்பணும்ல, அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
டாட்டா சொல்லு அத்தாக்கு, லவ் you சொல்லிடு. ம், என்னம்மா இல்லை எவ்வளோ கவலையா
கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி கொஞ்சம் ஃபீலிங்காக இருப்பாங்க, அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க.
போய் அத்தா போயிட்டாங்களே, ஃபோன் எடுத்தாங்களா அத்தா?
போ போ, அத்தா போயிட்டாங்க, போடா தங்கம், வா போவோம் வா. ஊவா ஊ அது எடுத்து வைப்போமா இதில்? ஊவா அது கடிக்க சொல்லவா? கடிக்க சொல்லவா? பிரம்மா சிரிச்சு காமி.
அப்படியே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா பாத்திரம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அடுப்பில் டீயை வச்சுருக்கேன், சூடு பண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம அஃப்ரின் அஃப்ரா குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட்டி தோசை தான். குட்டி தோசை பால் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா கார சட்னி சாப்பிட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி கேட்டாலும் அதனால் தண்ணி கொடுத்தாச்சு. அப்புறமா நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அதே மாதிரி தான் என்னோடய அண்ணனும் என்னோடய அண்ணனோட ஒய்ஃபுமே நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக ஆலியா பாப்பா நம்ம வீட்டில் வந்துட்டு பிறந்திருக்காங்க. மாஷா அல்லாஹ். அவங்க பிறந்ததுக்கப்புறம் அவங்க அந்த சொல்கிற என்ன சொல்கிறது, இந்த ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்போது ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்களேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃபுக்கே அர்த்தம் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அப்போ கூட அந்த என்ன சொல்கிறது, வீட்டில் டெஸ்ட் பண்ணுவோம்ல, அதில் கூட நம்பிக்கை இருக்காது. டாக்டர்கிட்ட போய் அவங்க சொல்லி அவங்க வாயால் கேட்கும் போது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்துட்டு சொல்ல முடியாது. அது அந்த கஷ்டப்பட்டுட்டு அது கிடைக்கும், ஒரு எயிட் இயர்ஸ் கஷ்டப்பட்டுட்டு அப்புறமா கிடைக்கும் போது தான் அதோட எப்படி சொல்கிறது, அதோட வேல்யூ நமக்கு தெரியும்ல. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆலியா குட்டி பிறந்தாங்க. அதே மாதிரி தான் சிஸ்டர், நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்க. இன்ஷால்லா வந்துட்டு எல்லாருக்குமே பாப்பா பிறக்கும். ஆனால் நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, எனக்கு அது ஃபீல் ஆகுது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா உங்கள் லைஃப்லேயும் அதே மாதிரி ஒரு குட்டி பாப்பா பிறப்பாங்க. இப்போ அப்படியே நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். நான் அப்படியே மீதம் இருந்த மாவில் தோசையை ஊற்றி நானும் இந்த கார சட்னியை வச்சு சாப்பிட்டுட்டேன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. எங்களை எங்கள் வீட்டில் நடந்ததை நான் சொன்னேன், சரியா? ஏதாவது நெகட்டிவாக இருந்தால் comment பண்ணுங்கள், ஓகேயா? அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஆச்சு, நம்ம வீட்டில் பட்டை ஏலக்காய் கிராம்பு இருக்கணும்ல, அதனால் வந்துட்டு எப்பயும் போல் சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டில் இல்லையா, அதை உரிக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். வேலையிலேயே பெரிய வேலை என்னன்னு நினைக்கிறீங்க, அந்த இஞ்சி பூண்டை உரித்து அரைக்கணும்ல, அந்த வேலை தான். கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் பார்த்தீங்கன்னா நான் ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் அஃப்ரீனத்தா சொல்லிட்டாங்க அதெல்லாம் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே பார்த்தீங்கன்னா அது ஏதோ டேஸ்ட் கம்மியாகிற மாதிரியே ஃபீலிங்கு. இப்போ அஃப்ரா குட்டி ரொம்ப சுட்டி பண்ணுறதுனால உட்காந்து உரிக்க முடியலையா, இல்லைன்னா முன்னாடி வந்துட்டு ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கி அரைச்சி அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். இன்றைக்கி கொஞ்சமாக தான் அரைச்சேன், டைம் இல்லாதனால. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபி தெரியுமா? நெய் சோறும் சிக்கன் கிரேவியும் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு அரிசியை ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி பிரியாணி அரிசியிலலாம் செய்யலை, நார்மலாக சாப்பாடு அரிசி இருக்கும்ல, அதில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த கத்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வாங்கி பல வருஷம் ஆச்சு, ஆனாலுமே இன்னமுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும், நல்லா மெலிசாவும் கட் பண்ணும். நம்ம நார்மலாக வாங்குற கத்தியை விட இது ரொம்பவே பெட்டரு.
தகர கத்தின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா நெய் சோறு தானே செய்கிறோம், ஆனால் நெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு எப்பயும் போல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு சுட்டி பண்ணிகிட்டே இருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சமாக மாதுளம்பழம் உரித்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அதை சாப்பிட்றாலோ இல்லையோ விளையாடுறாலோ இல்லையோ நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பா நம்ம குக்கிங் பண்ணுற வரைக்கும். அதை கையில் கொடுத்துட்டு இங்கிட்டு வந்துட்டேன். வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ், பட்டாணி இருந்தால் கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியை செக் பண்ணிக்கிறணும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. மாதுளப்பழம் கொடுத்துருந்தேன்ல, அதை உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி தங்கம், நீ உன் வேலையை பாரு, அம்மா என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாப்பாவிட்ட வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி விளையாண்டுட்டு கிச்சன் பக்கமாக வந்தாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெஜிடபிளும் நல்லா குக் ஆயிருச்சு. என்ன தங்கம் சொல்றியா? வெஜிடபிளும் குக் ஆயிருச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நீ சொல்லு. ஆமாம், வெயிட் பண்ணலாம். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்டாக வருவாங்க போல இருக்குது. உட்காந்து என் கூட வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கா. நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா சிக்கனுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே நம்ம வீட்டில் செய்கிற கறி மசாலா போட்டு தானே செய்கிறோம், அதுக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு செஞ்சுட்டு இருந்தேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அதுலேயே வந்துட்டு ஒரு அஞ்சு வர மிளகா, கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, ஒரு நாலு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு எண்ணெயிலே வெங்காயம் வதக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சா, அதனால அரிசியும் போட்டாச்சு. அது பாட்டு கொஞ்சம் வத்தி வந்துட்டு இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா எப்பயும் போல் மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சிட்டோம்னா நெய் சோறு சூப்பராக ரெடி ஆயிரும். இங்கிட்ட அதுக்குள்ளே பேஸ்ட்டும் அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சிக்கன் கிரேவி செய்யறதுக்கான ப்ராசஸையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சா, குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பில் என்ன பண்ணியிருந்தேன்னா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. அது ஒரு கண்ணாடி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணுது. அப்போ அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நானே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அரைச்சி செஞ்சேன். உண்மையாக சொல்கிறேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுல்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக வந்துட்டு மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் கலராகவும் இருக்கும். நான் ஆட் பண்ணலை, நான் காஞ்ச மிளகாயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருந்தேன்னா அதனால நம்ம வீட்டில் எப்பயுமே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஏன்னா அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றணும்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். இப்போது இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுலேருந்து அப்படியே எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் குக் ஆகட்டும். கறி மசாலா வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
இன்ஷால்லா நான் அப்லோட் பண்ணுறேன். அம்மா தான் எனக்கு அரைச்சி தருவாங்க, நான் அரைக்க மாட்டேன்னா. அதனால் கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்லணும்ல, அதனால் அம்மாட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா தானே சொன்னேன். என்னடா தங்கம் இன்னமும் ம் சொல்லுமா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க பத்தியா? மாதுளை பழத்தெல்லாம் கொட்டி வச்சு வீடு எப்படி பண்ணி வச்சிருக்க பத்தியா? இதுதான் அம்மா பேசிட்டு இருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டியை நல்லா தலைக்கு குளிக்க வச்சு அப்படியே தூங்க வச்சுட்டேன். பாப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா கொட்டி வச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கிட்டு வந்துட்டு சிக்கனையும் அப்பப்போ செக் பண்ணிட்டு இருந்தேன். ஓரளவு கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, அந்த ஃபேன் துடைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். டீப் க்ளீன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த தண்ணி வச்சு துடைப்போம்ல ஃபேனை, அந்த மாதிரி துடைப்பேன். இல்லைன்னா வந்துட்டு டஸ்ட் இருக்கும்ல, அதை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸில் சூப்பராக வெந்துருச்சு. குழஞ்சி போகாமல் கரெக்டாக வெந்திருந்துச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறுகிரும்ல, குக்கர் சாப்பாடே ஓரளவுக்கு ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் ஆனால் டைட்டான மாதிரி ஆயிரும்ல, அதனால் வந்துட்டு கிளறி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு மூடி வச்சிருவேன். நல்லா வெந்திருந்துச்சு. வேணும்னா மேலாப்பில் கூட நெய் ஊற்றிக்கலாம். நான் போதும், ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நெய் ஊற்றினேன் நான் தாளிக்கும் போதே, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இதை நீங்கள் பிரியாணி அரிசிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிட்டுருக்கு. அது என்னமோ என் ஹஸ்பண்டுக்கு அந்த ஃப்ரைடே ஆனாலே அந்த பட்டை ஏலக்காய் கிராம் ஏலக்காய் கிராம்பு ஸ்மெல் வந்துட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு என்ன நல்லா பிரிஞ்சு வருதா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் பாத்திரம் சேர்ந்துருக்கும்ல, எப்படி இருந்தாலும் அந்த பாத்திரம் மட்டும் எப்பயும் போல் ப்ராப்ளம் மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ல, அதை அப்படியே கழுவி கவுத்திட்டு நெக்ஸ்ட் ப்ராப்ளம் நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெட் கவர் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நானும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வேறு ஃப்ரைடேவாக சாப்பிட வேறு சீக்கிரம் வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம சீக்கிரம் படிச்சிருவாங்கல்ல, அதனால் வந்துட்டு சீக்கிரம் வந்துடுவாங்களா. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஆல்ரெடி பாத்திரம் கழுவி கவுத்தி வச்சுருந்தேன், சாரி கழுவி வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் அந்தந்த அந்தந்த இடத்துல வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம மத்தியான வேலை சிறப்பாக முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டிய வேலை தான் இருக்குது. நம்ம அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறமா நான் சாப்பிடுவேன். இல்லைன்னு வைங்களேன், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுப்போம். எனக்கு இங்கே இன்னைக்கு கொஞ்சம் கலர் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். நான் எவ்வளோ கலர் போட மாட்டேன். எங்கள் அம்மா தான் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோவாக செய்வாங்க, நான் ஒரு லைட் கலர் தான் செய்வேன். சி கிரேவி எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த ரெசிபி கேட்டிருந்தீங்களா, லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியாச்சு. அஃப்ரீன் அத்தாவும் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாப்பாவை கூப்பிட போகணும்ல, அதுக்காக வந்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா யார் வெளியில் போனாலும் அவளை கூட்டிகிட்டு போகணும். பாய் சொல்லிட்டு அவளும் கிளம்பிட்டா. கொஞ்சம் இந்த வெளியில் வரைக்கும் போயிட்டு எப்படியும் நம்ம அவளை விட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அது வரைக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவா நம்ம அஃப்ரா குட்டி. நமக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் நிறைய கஷ்டம் இருக்கும். ஆனாலும் அந்த குட்டி பாப்பா செய்கிற ஒவ்வொரு விஷயத்த பார்க்க பார்க்க அப்படியே நம்ம என்ன சொல்கிறது, நம்ம கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுது. உண்மைதான் அது, சின்ன பிள்ளைய பார்த்தா மறந்து போயிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு உண்மைதான். அது வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது. நம்ம அஃப்ரீன் பாப்பாவும் வந்துட்டாங்க. அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க தங்கச்சி. கிளம்பிட்டு எப்பயும் போல் மதர்சா கிளம்பி போயிடுவா. இது வந்துட்டு ஒரு டூ டைம்ஸ் வந்துட்டு நான் சொல்லி கொடுத்தேன், அந்த லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவள் எப்போ வந்தாலுமே அவங்க அக்கா வந்தால் உடனே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிச்சனில் ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்துடுவா பாப்பா. அவளால் தூக்க முடியல, இருந்தாலும் அதை இழுத்துட்டு போய் அங்கே செட்டில் பண்ணிட்டா.
என் தங்கமே, இவ்வளோ அறிவா நீங்க? சரி கொடுத்துருங்க, அம்மா எடுத்து வச்சுக்கிறேன், அதில் அம்மா பண்ணிக்கிறேன். கொடுங்க, தாங்க. தேங்க்யூடா, லவ் you. அக்கா ஹெல்ப் பண்ணுறீங்களா?
அப்புறமா பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்சம் குழம்பு இருக்குது, அதை வச்சு நைட் சாப்பிட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, அவ்வளோதான். நம்மளோட நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மத்தியானம் சமைச்சு வைப்போம்ல, அதை வச்சு நைட் டின்னரை முடிச்சிருவோம். பாப்பா வந்துட்டு மதர்சா ஹோம்ஒர்க் எழுதிட்டு கிளம்பிடுவாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டா.
தண்ணியா? அஃப்ராமா, அஃப்ராமா, அம்மா பேர் என்ன? யாசு. அஃப்ராமா யாசு சொல்லுங்க. சொல்ல மாட்டியா? அழுகுவேன் அம்மா. என்னது என்னது சொல்ற அஃப்ராமா?
தக்காளி
என்னது தக்காளி மாமான்னு யாரும்மா அது?
தக்காளி மாமா,
கூப்பிடு, தக்காளி மாமா கூப்பிடு, தக்காளி மாமா கூப்பிடு.
தக்காளி மாமா,
சொடக்கு போடுறாளாம் பத்தியா? ஐயோ, ஆ அச்சச்சோ. அப்படி மாமி சொல்லி கொடுறி.
மாமி,
ஜாரா மாமி சொல்லு.
ஜாரா,
சொல்ல மாட்ற பத்தியா? பேர் சொல்ல மாட்டாளாம், மாமி மட்டும் சொல்லுவாளாம்.
ஜாரா கூப்பிடு,
சரி மாமின்னு சொல்ல சொல்லு.
ஜாரா கூப்பிடு, மாமி, ஏய் தக்காளி மாமா,
அஃப்ரீன்மா மாமின்னு சொல்ல சொல்லு. தக்காளி மாமா கூப்பிடு. அஃப்ராமா தக்காளி மாமா யார் சொல்லி கொடுத்தா? அதான் யார் சொல்லி கொடுத்தா? ஐயோ கூப்பிடு, அதுதான் பார்ப்போம். தக்காளி விலை வேற காஸ்ட்லியா இருக்கு. யார் அக்கா சொல்லி தரல? சொடக்கு போட சொல்லி கொடுக்காது, அதெல்லாம் பேட் ஹேபிட். பண்ணக்கூடாது, சொடக்குல போடக்கூடாது தங்கம்.
வெங்கம்,
சரி அம்மா பேர் என்ன? அஃப்ரீன் சொல்லுவா. அம்மா பேர் என்ன அஃப்ரீனு?
யாஸ்மின், யாஸ்மின்,
ஆரம்பிச்சிட்டா காக்கா.
யாஸ்மின் ஃபாத்திமா.
ஆ நீ சொல்லுமா, யாசு கூடுமா. யாசு. அத்தா பேர் என்னம்மா? வீரா. அஃப்ராமா இந்த தக்காளி மாமா, தக்காளி மாமா.
கூப்பிட்டுச்சு மச்சான்.
நான் தக்காளி மாமா தக்காளி வாங்க போறேன். அரியா என்னம்மா சொல்ற அக்கா?
நான் தூங்கு
தட்டி தரமாட்டாளா? அடிமா அக்கா, அடிமா.
தரமாட்டேன், இது ஏன் தட்டி?
கோவம் வந்துச்சுடி அவளுக்கு. சரி கோவப்படா, தூக்கி போடக்கூடாது, அடிப்பேன் அம்மா.
கோபக்காரியா நீனு? கோபக்காரியோ கோப தொட்டி சுச்சோ அடிக்க போறா அஃப்ரா அஃப்ரின்னு அடி வாங்காத.
ஏன் தொட்டி அது போ. ஏன் தொட்டி போ.
தாக்கா கேளு, அக்கா தா சொல்லு, அக்கா சொல்லு,
அக்கா
அஃப்ரீ சொல்லு,
அஃபீன் சொல்ல தொட்டி தர, அஃபீன் சொல்லு தட்டி தொட்டி தர.
அக்கா தாங்க.
ஆ
ஏ எப்படி கேட்குறா பாரு குறி.
இந்தா.
லவ் you சொல்லிடு அக்காக்கு.
Love you.
அஃபி மாசாக்கு போறா. ஆ அல்லா அல்லா மாசாக்கு போறா, அல்லா தொலைக்க போறா. அல்லாஹ் அக்பர். அல்லா ஜி சொல்லு, அல்லா ஜி அவளை சொல்றா.
அம்மா இது பின்னாடி வரும் அம்மா.
பக்கத்து வீட்டு மாமி. ஆமாம் அப்படிதான் வரும். பக்கத்து வீட்டு மாமி சொல்லி தந்தாங்க அப்படின்னு அல்லா ஜின்னு.
ம் ம் அல்லாஜி
அவளை அல்லா ஜி சொல்றா. அல்லா ஜி சொல்ல கூட்டு போவா அக்கா.
அல்லாஜி சொல்லு.
அல்லா ஜி ஜாரா கூடு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் நீ சொல்லு அஸ்ஸலாமு அலைக்கும். சுச்சோ காக்கா வந்துருச்சு.
பாய், அஸ்ஸலாமு அலைக்கும், டாடா.
ம் கீழே இறங்கி வா அஃப்ராமா. சரி காக்கா வரும் வா. என்னதுமா என்னதுமா காக்காவா? போ சொல்லு அம்மாட்ட, போ சொல்லு அம்மாட்ட, போ சொல்லிடு. உப்பா குத்துரு காக்காக்கு. எப்படி கொடுத்த உப்பா காக்காக்கு? எப்படி கொடுத்தீங்க? உப்பா கொடுத்துட்டீங்களா? போயிடுச்சா காக்கா? எப்பதான் தூங்குவ? தக்காளி மாமாவா? யார் இந்த தக்காளி மாமா? கையில கிடைச்சாரு. என்ன தக்காளி? அழுக்கு. என்ன யார் இது? யாரு? என் அண்ணனா தக்காளி மாமா? என் அண்ணன் தான் உனக்கு மாமா. ஆய் பாக்கி வா. அஃபீனுங்கம்மா கூப்பிடுமா, வரால பார்ப்போம். மாசா முடிஞ்சிருக்கும் நேரம், மகரிப் ஆயிடுச்சு. அல்லா தொழுவோமா? அல்லா தொழுவோமா? அல்லா தொழுவோமா? புர்கா போடவா? எங்கே போகணும்? ம் நீங்கள் ஒன்றும் எடுக்க வேணாம், வாங்க டீ போடுவோம். டீ போட்டு குடிப்போம் வாங்க. டீ போடுவோமா?
அஃப்ரா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் தூங்கவே இல்லை, சாயங்காலமே ஆயிடுச்சு. சரி இனிமேல் எங்கிட்டு இவ தூங்க போகிறான்னு சொல்லிட்டு டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாக்கும் சர்லா கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அம்மா வீட்டுக்கு கீழே போயிட்டு அம்மாவே அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிச்சனில் இந்த ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் கீழே போட்டுட்டு ஒரே அட்டகாசம் தான் பண்ணிகிட்டு இருப்பா. ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்காது, கொஞ்சம் வளர வரைக்கும் கஷ்டம்தான். அப்படியே கொஞ்சம் ஆணம் இருந்துச்சுல்ல, அதையும் சூடு பண்ணிவிட்டு சாப்பாடையும் சூடு பண்ணிவிட்டு ஒரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா டீயையும் போட பாலை ஊற்றி வச்சாச்சு. பால் கொஞ்சம் பொங்குன வேணா பாப்பாவுக்கு சர்லாக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிடுவேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா சர்லாக்கு தான்.
பாய் டி சொல்லிட்டாங்க எல்லாருக்கும். போலாமா அஃப்ரா குட்டி? போலாமா? புர்காவா? சரி தாங்க. Thank you. Purse purse சாக்கிதான். அக்கா கூப்பிடு. அஃப்ரீன் டீ குடிச்சிட்டு வர சொல்கிற பார்த்தியா? டீ குடிப்பியா அஃப்ரீன்? எப்படி சொல்கிற பார்த்தியா? அவ குடிச்சிட்டு வருவா, நீ வா. அக்கா குடிச்சிட்டு வருவா, சீக்கிரம் வர சொல்லு. ம் வாடி சொல்லக்கூடாது. ஆ எங்கே போகிற? இங்கே வா. அஃப்ராம்மா எங்கே போகிற? அக்கா கூப்பிடு, மாமா வீட்டுக்கு வா சொல்லு. பர்ஸ் எடுத்தா அம்மா பர்ஸு காசு. இது என்னது? ஜாஷு. பாய் சொல்லிடு. பா இப்படி கொடுத்துரு. லவ் you சொல்லிடு. லவ் you சொல்லிடு. அப்புறமா லவ் you சொல்லு, சீக்கிரம் போகலாம், டாட்டா போகலாம். ம் சொல்லிட்டியா? ஆ சரி வா போகலாம். பூட்டியிருக்கா பார்த்துக்கோ. பூட்டியிருக்கா? ஆ ஓகே, வாங்க போகலாமா? ம் சிரிச்சு காமி. அச்சோ, லவ் you சொல்லு, லவ் you சொல்லு. மாமி கூப்பிடு.
கீழே பார்த்தீங்கன்னா ஆலியா குட்டியும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஜாலியாக விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃப்ரீன் பாப்பா அஃப்ரா குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் ஓடுறது ரொம்ப பிடிக்குமா, அதனால் விளாண்டுட்டு இருந்தா. ஷூ போட மறந்துட்டு வந்துட்டேன். ஆலியா ஷூ இருந்துச்சா, அதை தான் எங்கள் மச்சி போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த எயிட் இயர்ஸ் கழிச்சு பிறந்த பிரின்சஸ்ன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டோட ரெண்டாவது இளவரசி. ஃபர்ஸ்ட் இளவரசி வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பா, ரெண்டாவது வந்துட்டு ஆலியா பாப்பா, மூணாவது அஃப்ரா பாப்பா. நம்ம வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா இளவரசிகளாக தான் இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
உப்பா கொடு, உப்பா கொடு. அப்புறம்
மாமா ஃபோன் அடிக்குதா எப்படி சொல்றா அவரு? ஓ நீங்க சொல்றீங்களா? என்ன சொன்னீங்க? அழகி ஆலியா இங்க வாங்க. ஆலியாம்மா மாமி பேர் என்ன? என் பேர் என் பேர் மாமி பேர் என்ன? யாஸ்மின் மாமி. அவ பேர் என்ன? இவ பேர் என்ன? பத்தியா இவ அந்த மாமியாரே கரெக்ட் பண்ண பாக்குறா.
இல்ல வேண்டாம்.
அவ பேர் என்னம்மா? என்னது?
வேணாம்னா சொல்லுங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் தருவோம்.
வாங்கி என்ன செய்ய? கெட்ட வேணாமா?
அப்பாக்கு
மாமி எங்க?
இந்த என்னடி தொங்கும்? என்ன வேணும்? வண்டி வருதா? இப்படி ஓடி வந்துரு.
இது
உயிர் மேல பயம், எல்லாம் பயம் தான். அங்க வண்டி வருது, இங்க நான் விட்டா உடனே பயத்துல ஓடி வந்துட்டாங்க. சரியா?
கேட்ச் சொல்லுமா, கேட்ச் சொல்லுமா.
அவ்வளோதான். எங்கள் அத்தம்மாவையும் பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம அம்மா வீட்லேயும் தேங்காய் சோறு தான் போல் இருக்குது. அத்தம்மா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த குட்டி வீடியோ, குட்டி ஃபேமிலி, குட்டி விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சொல்கிறத நல்ல விதமாக சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிடுவேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.